வணக்கம் தேங்க்யூ ஃபார் கம்மிங் அரண்மனை ஃபோர் என்னோடய ஆறாவது படம் சுந்தர்னா கூட என்னை தமிழ் திரையுலகில் இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்தியது அண்ணன் தான் அதுக்கப்புறம் தொடர்ந்து இயக்குனராகவும் நடிகராகவும் அறிமுகப்படுத்தியது அண்ணன் தான் ஸோ அவரை மேலே வச்சிருக்க வச்சிருந்த வச்சு இன்னும் வச்சுக்கிட்டு இருக்க நம்பிக்கைக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக்கொண்டு அரண்மனை ஃபோர் ஒன் டூ த்ரீ எப்படி மிகப்பெரிய வசூலில் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்ததோ அரண்மனை ஃபோரும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட்னு தொடர்ந்து அமைந்து கொண்டே போகும்னு முன்கூட்டியே வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் ரொம்ப அருமையான ஒரு இது என்னன்னா வந்து இப்போ இந்த படத்தில் லீட் பார்த்தா ஃபீமேல் ஓரியண்டடாக தமன்னா ராஷிகாண்ணா ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்காங்க ஸ்க்ரீனில் பார்க்காதும் தமன்னா ரொம்ப நேச்சுரலான ஒரு லுக்கில் இருக்காங்க போத் ஆஃப் யோர் அமேசிங் ஆன் த ஸ்க்ரீன் அண்ட் தேங்க் யூ ஃபார் த அமேசிங் மூமெண்ட்ஸ் இன் த சாங் யூ எலிவேட்டட் த சாங் வித் யோ கிரேஸ் அண்ட் யோ டான்ஸ் இது அண்ட் தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் தேட் யோகினா இருக்கார் வீடிவண்ணா இருக்கார் ஸோ பயங்கர காமெடி இருக்கும் கண்டிப்பாக அண்டு சரலாமா இருக்காங்க ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு காமெடி இருக்கும் இந்த படத்தில் அண்டு சுந்தரனாவோட வெற்றி தொடர்ந்து வெற்றி படங்களாக வந்துட்டுருக்கிற ஃப்ரான்சைஸ் ஸோ இதுவும் கண்டிப்பாக வெற்றி படமாக நினைக்கிறேன் அண்ணன் பக்கத்தில் இருக்கப்ப பொதுவாக தனியாக இருந்தால் நிறையா பேசலாம் பட் அண்ணன் பக்கத்தில் இருக்கப்ப ஒரு மரியாதை காரணமாக நான் என்னோடய இதோட என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு அண்ணன் கையில் மைக் தரேன் ஸோ தேங்க்யூ அண்ணன் தேங்க் யூ ஃபார் எவ்ரி திங் நாட் ஓன்லி ஃபார் திஸ் மூவி பட் ஃபார் எவ்ரி திங் நன்றி அண்ணன் அண்ணா அண்ணி தேங்க்யூ வந்திருக்கும் பெரியவர்கள் நண்பர்கள் மீடியா சகோதர சகோதரிகள் பத்திரிகை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது வணக்கம் அப்புறம் என் படத்தில் எனக்கு தோல் நின்று பணியாற்றிய என்னோட குரூ ப்ளஸ் ஆர்டிஸ்ட் தமனா ராஷிகண்ணா சர்லாமா யோகி வி டிவி ஜெயபிரகாஷ் சார் சந்தோஷ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளும் வணக்கங்களும் அரண்னை ஃபோர் இது வந்து நாலாவது தடவையாக அந்த ஃப்ரான்ச்சைஸை வச்சுட்டு அவங்க முன்னாடியே உட்காந்து வந்திருக்கேன் இது ஸ்பீச் கிட்டத்தாலும் பார்த்தீங்கன்னா மூணு பார்ட் நான் பார்க்கவும் கிட்டத்தாலே எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் ஏன்னா இந்த அரண்மனைங்கிறது நான் வந்து எதுவுமே பிளான் ஃபஸ்ட் பார்ட் பண்ணும்போது நான் பிளான் பண்ணவே இல்லை இந்த அரண்னை வந்து ஒரு நாலாவது ஃப்ரான்ச்சைஸ் வரைக்கும் போவோம் அப்படின்ட்டு ஏன்னா அரண்னை டூவை முடிவு பண்ணது ஃபர்ஸ்ட்டு த்ரீயை டிசைட் பண்ணது செகண்ட் பார்ட் அந்த மாதிரி இப்போ ஃபோர்த்து வந்து வர்றதுக்கு காரணமே அதோடய மூணாவது பகுதி பங்கு பகுதியோட வெற்றி தான் என்னோடய அரண்மனை நான் எந்த படமே வந்து இது ஓகே படம் ப்ரீவியஸ் படம் ஜெயிச்சிருச்சு இதை நம்ம கேஷ் பண்ணிக்கலாம் இமீடியட்டாக ஒரு படம் ஆரம்பிக்கலான்னு என்றைக்குமே யோசிச்சது இல்லை ஏன்னா அது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரான்ச்சைஸின்னு போனால் என்னுடைய டைரக்டர் கேரியருக்கு ஒரு வேர் ஆணி வேர் மாதிரி சொல்லலாம் ஸோ எப்பவுமே அந்த படத்தை வந்து நான் என்னென்னா ஒரு நல்ல நாட் கிடைச்சா மட்டுமே தான் அதை தொற்றுக்கணும் இல்லையே ஓகே இதை நம்ம பண்ணுவோம் கேஷ் பண்ணுவோம்ன்றது நினைக்குமே நினச்சதில்லை ஏன்னா அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பாகட்டும் அது அதுக்கு அதோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே ஒரு வேறு லெவலில் இருக்கும் ஸோ என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அதை நான் ரொம்ப சேஃப்ஸுல தான் போயிட்டுருந்தேன் ஏன்னா அரண்மனைங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப என்னோடய கேரியரில் என் லைஃப்பில் ஒரு முக்கியமான அங்கம் ஸோ நல்ல எனக்கு கான்ஃபிடென்ட்டான நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஐடியா கிடைக்கிற வரைக்கும் அந்த படத்தை இது வரைக்கும் தொட்டதே இல்லை இந்த அரண்மனை ஃபோர் கூட அப்படி தான் ஆரம்பித்தோம் எப்படின்னா திடீரெட்ட என்னோட கூட என்னோட கோர் ரைட்டர்ஸ் நரு கீர்த்தி வந்து ஒரு நாள் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொன்னாங்க வேற படத்துக்கான டிஸ்கஷன் போது ஒரு பாக்குங்கிற ஒரு விஷயம் ஏன்னா அது பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியாக வரணும் அதாவது இந்தியாவில் பெரும்பகுதியை ஆண்ட மன்னர்கள் உதாரணத்துக்கு நீங்கள் வந்து அசோகர் எடுத்துக்கலாம் அவுரங்கசீக் அக்பர் அவங்க எல்லாமே அவங்களோட எல்லைப் பகுதிகள் இப்போ நார்த்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் ஆப்கானிஸ்தான் வரைக்கும் போயிருக்காங்க சில பேர் பாகிஸ்தான் லாகூர் வரைக்கும் போயிருக்காங்க சில பேர் காஷ்மீரை தாண்டியிருக்காங்க அவங்களோட பகுதி அதே மாதிரி வெஸ்ட்லையும் மேலே மேலே போயிருக்கு சவுத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் டெக்கான் வரைக்கும் வந்திருக்காங்க பெங்களூர் வரைக்கும் வந்திருக்காங்க மதுரை வரைக்குமே வந்திருக்காங்க ஸோ ச சவுத்து நார்த் வெஸ்ட்டில் வந்து அவங்களோட பார்ட்ரு மாறினாலும் ஈஸ்டில் மட்டும் கிட்டத்தட்ட கோடு கிழிச்ச மாதிரி பிரம்மபுத்திரா நதியை தாண்டி யாருமே போல அதுக்கு வரலாற்று ரீதியாக வந்து வெவ்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க அங்கே ஒரு வீரமான ராஜ பரம்பரை இருந்துச்சு இல்லை ஒரு கொரிலா படைகள் நிறையா இருந்துச்சு இல்லை ஒரு புவியியல் ரீதியாக ஒரு ஜாகிரஃபிக்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அடர்ந்த காடுகள் மலைகள்லாம் இருந்ததுனால அதை தாண்டி இவங்க போக முடியலங்கிற மாதிரிலாம் வெவ்வேறு காரணங்கள் பட்டு நாங்கள் பேசும்போது அதை எங்களால் யோசித்தோம் ஏன்னா ஒரு இமயமலையெல்லாம் தாண்டி வந்தவங்களால் வந்து பிரம்மபுத்திராத நதியை தாண்டிக்கிற காடுகளை தாண்ட முடியாதா அதே மாதிரி எத்தனையோ பெரிய பெரிய வீரர்கள்லாம் வந்து ஜெயித்தவங்க வந்து அங்கே இருக்கிற பர்டிகுலர் சோல்ஜர்ஸ் அது குரலாப்படையாக இருக்கட்டும் ராஜா பரம்பரையாக இருக்கட்டும் அவங்கள ஜெயிக்க முடியாதா இந்த மாதிரி கொஞ்சம் கேள்விகள்லாம் எங்களுக்கு எழுந்துச்சு அப்போ வந்து நாலாவதாக இன்னொரு காரணமும் வந்து அங்கே பேசிக்கிறாங்க பொதுவாக என்னன்னா இவங்க அந்த எல்லையை தாண்டாததுக்கு காரணம் அங்கே இருக்கிற வீரர்களோ இல்லை இப்போ ஜாகிரபிக்கல் ரீதியாக இருக்கிற மற்ற விஷயங்களுக்கு மீறி அவங்க அந்த எல்லையை தாண்டாத காரணம் பயம் அப்படின்னு ஒரு அங்கே இருக்கிற சில சாரார்கள் வந்து இன்னும் இருக்காங்க அது என்ன பயம்னா பேய் பயம் அந்த இந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மபுத்திரை தாண்டி பிரம்மபுத்திரா நதியை தாண்டி நிறைய அந்த பழங்கதைகள் அந்த ஃபோக்லோர்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நிறைய பழங்கதைகள்லாம் இருக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் தான் அன்றைக்கி எங்கள் டிஸ்கஷனில் அவங்க சொன்னாங்க அந்த தகவல் பாக் அப்படின்ட்டு ஒரு ஒரு விஷயம் இன்னும் வந்து அந்த பாக் பற்றி பயப்படுற மாதிரி நிறைய கதைகள்லாம் உலாவுது அந்த பாக் நீர்நிலையில் இருக்கும் யாராச்சும் போனாங்களோ அவங்கள அடிச்சுட்டு அவங்க உருவத்தை எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு போய் அங்கே இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு வந்து அவங்கள அடிச்சிட்டுங்கிற மாதிரி நிறைய அதை சுற்றி கதைகள்லாம் உலாவுச்சு அந்த பாக்கை அடிமைப்படுத்திட்டா அது நினச்சதெல்லாம் சாதிக்கலாம் அதை அடிமைப்படுத்த போய் அதனால் செத்தவங்க பல பேர் இருக்காங்கலாம் நிறையா கதைகள் இதை கேட்கும் போது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஸோ இதுவே வந்து அரண்மனை நை ஃபோருக்கு ஒரு ஆரம்ப புள்ளி அமைச்சுது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஏன்னா அரண்மனை இது வரைக்கும் ஒன் டூ த்ரீலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அது ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் செஞ்சு தான் அந்த கதையெல்லாம் இது வரைக்கும் மூவ் பண்ணியிருக்கோம் அப்படி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்கள் நம்ம படத்தில் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்குன்னு தோணுச்சு அப்படி ஆரம்பிச்சது தான் அரம்னை ஃபோர் இருந்தாலும் எனக்குள்ளே ஒரு அப்போ நான் ஆக்சுவலாக வேற ஒரு படம் ஒர்க் இருந்துச்சு ஸோ மனசுக்குள்ளே ஒரு ஆசேஷனு அரண்னை ஃபோர் ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் உட்காரலாமா ஏன்னா ஒன்ஸ் அந்த ஒரு ஐடியான்னு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி இடத்துல தண்ணி விட்டு அந்த கடை நிரம்பும் அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஐடியா கிடச்சிடுச்சுன்னா உடனே நமக்கு என்ன ஆகும்னா ஒரு பரபரங்கும் உடனே அந்த ஸ்கிரிப்டை பண்ணணுமேன்ட்டு அப்படி தான் வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க் ஒர்க்கும் போயிட்டு இருந்தாலும் சின்ன ஆசுலேஷன் ஏற்கனவே கம்மிட்டான அந்த படம் ஒர்க்காக ஆரம்பிக்கலாமா இதை ஆரம்பிக்கலாமான்ட்டு அப்புறம் நான் ஒரு வேலையாக பாம்பேக்கு போகிறேன் போகும்போது ஃப்ளைட்டில் என் கூட வந்து ஒரு எயித் நைன்த் படிக்கிற ஒரு சின்ன பொண்ணு வந்தாங்க அவங்க பேரண்ட்ஸோட அந்த பொண்ணு ஃப்ளைட்டு ஃபுல்லாக எங்கிட்ட விடாமல் கேட்டுகிட்டுருங்கிற ஒரு விஷயம் அரை எடுத்தது எப்போ அரை மணியை எப்போது அடுத்ததுன்ட்டு அதே மாதிரி அதை முடிச்சுட்டு நான் சாயங்காலம் நைட்டு ஃப்ளைட்டில் வரேன் அதே மாதிரி இன்னொரு பொண்ணு ஒரு நைன்த்தா டென்த் படிக்கும் அவங்க அப்பா அம்மா கூட வந்து நான் கடைசி பஸ்ஸில் ஏறுறேன் அந்த பஸ்ஸில் ஏறிட்டு சார் உங்கள் பஸ் தான் ஏறணும் வெயிட் பண்ணிகிட்ருக்கா அப்படின்ட்டு என்ன மாட்டேன்னா இல்லை இல்லை நான் அரண்மனை ஃபேனு எப்போ நீங்கள் அரண்மனை ஆரம்பிக்கிறீங்க அங்கிள் அங்கிள் கேட்டுச்சு நான் வந்து இது ஒரு எனக்கு வந்து ஒரு சைன் மாதிரி தெரிஞ்சது நானே குழப்பத்தில் இருந்தேன் இந்த படமா அந்த படமாக அப்போ எனக்கு ஒரு க்ளியராக வந்து ஒரு முடிவு எடுத்தேன் அந்த குழந்தைகிட்டே சொன்னேன் நான் அரண்மனை ஃபோர் எடுக்க போகிறோமா நீங்கள் எல்லாத்தையும் சொல்லு இந்த படம் நான் எடுக்கிறது உனக்காக அப்படின்னு சொன்னேன் அந்த பொண்ணை எங்கேயாச்சும் பார்த்துட்டுச்சுன்னா தேங்க்ஸ்மா உனக்கு வாக்கு கொடுத்த மாதிரியே அரண்மை ஃபோர் ரெடி ஆகிருக்கு நீ உன் கருத்தை சொல்லணும் ஸோ அரண்மை ஸ்கிரிப்ட் முடித்தாலும் எனக்கு அதில் ரெண்டு முக்கியமான விஷயம் அதுக்கான ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னுடைய மதிப்புக்குரிய என்னுடைய மூத்த அண்ணன் ஏசி சண்முகம் சார் அப்புறம் ஏசிஎஸ் அருண் தம்பி அவங்க ரெண்டு பட்டி இந்த மாதிரி ஐடியா சொன்னால் அவங்க முதல்ல கதையை கேட்க மாட்டேன்றாங்க ஏன்னா அவங்க வச்சுருக்கு எம்எல்ஏ வச்சுருக்க நம்பிக்கை எப்படி என்னங்க கதையெல்லாம் கேட்டு நம்ம பண்ணுவோம் இல்லை இல்லை நான் கதை சொல்கிறேன்ட்டு என் கேரியரில் இப்படி ஒரு கதை எந்த ப்ரொடியூசரும் கேட்டதில்லை ஏன்னா கதை சொல்லி அஞ்சாறு நிமிஷத்தில் அருண் நிறுத்திட்டாரு நில்லு இல்லை நிறுத்து நிறுத்துங்க நீங்கள் ஃபுல் கதையை சொன்னால் எனக்கு படம் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்ட்டு இந்த மாதிரி எல்லா ப்ரொடியூசரும் டைரக்டர் சொல்லிட்டால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சேன் ஸோ படம் இன்னும் பார்க்கல தம்பி பார்க்கல பார்த்து அவெல்லாம் நல்லபடியாக சொல்லுவோம் பிடிச்சிருக்குன்னு நான் பிடிக்கும்னு நம்புகிறேன் ஏன்னா இந்த படத்தில் வந்து இது வரைக்கும் வந்து அருண்மையோட ஒரு பிரமாண்டமான பொருள் செலவு பிரமாண்டமான விஷுவல்ஸு சிஜி எல்லாமே ரொம்ப பிரமாண்டமாக இருக்கும் அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கலன்னா வந்து என்ன மாதிரி இயக்குநர்களுக்கு வந்து அது பண்ணுறது முடியாத காரியம் நான் என்ன பண்ணுனாலும் உங்கள் சுதந்திரம் அவங்க இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த இன்ட்ரி இந்த ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் என்கிட்ட கேட்டதில்லை தேங்க்ஸ் தம்பி அப்பாவுக்கும் என்னுடைய நன்றி அப்புறம் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பில்லராக இருந்தேன் எனக்கு சப்போர்ட் பண்ணேன் மதன் சார் அவர் இல்லைன்னா வந்து இந்த இந்த ஃபங்க்ஷனே இந்த அளவுக்கு இந்த மாதிரி பெருசாக நடந்திருக்காது ஸோ தேங்க்ஸ் மதன் சார் அப்புறம் ஸ்கிரிப்டாக ஆரம்பித்தோம் எனக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய ஃபஸ்ட்டு பெரிய ஒரு சவால் என்னென்னா படத்தோட முக்கியமான ஏன்னா படம் வந்து ஃபீமேல் சென்ட்ரிக் எல்லா அரண்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோயின் இருப்பாங்க ஃபீமேல் ஓரியன்ட் பெரிய சவாலாக முதல்ல இருந்தது வந்து இந்த ஹீரோயின் கேரக்டரில் யார் வரப்போகிறாங்க ரெண்டு ஹீரோயினில் ஒரு ஹீரோயின் ஏன்னா வழக்கமான ஹீரோயின் கேரக்டர் அது கிடையாது ரொம்ப சவாலான கேரக்டர் ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் அப்புறம் அந்த கேரக்டர்கிட்ட பெரிய சவால் என்னென்னா அந்த கேரக்டரை பார்க்கும்போது பயமும் வரணும் பரிதாபமும் வரணும் இட் ஷுட் பி மோ இட் ஷுட் பி ஸ்கேரி அட் த சேம் டைம் இட் ஷுட் பி வெரி சென்டிமெண்டல் அட் த சேம் டைம் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா அந்த கேரக்டர் குழந்தைகளுக்கு ஒரு அம்மா இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஒரு சவாலான கேரக்டர் அம்மாவா நடிக்கிறதுக்குன்னா எந்த ஹீரோயினும் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க ஆனால் தமிழ்நாட்டை கேட்டோன்னா முதல் வேலையாக வந்து அவங்க லைன் கேட்டோடனே ஷி வாஸ் ஸோ மச் இன்ட்ரெஸ்டட் எனக்குமே ஆச்சரியமாக இருந்துச்சு தமிழ்நா ஒத்துக்கிட்டோன்னே ஃபென்டாஸ்டிக்காக பண்ணிடுவாங்க இந்த படத்தில் நானே எனக்கு வந்து பொதுவாக வந்து நான் படம் பண்ணி ஆர்டிஸ்ட்டை பார்த்தது கேட் காட்டி படத்துக்கு மேலேயே காட்ட மாட்டேன் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த படத்தில் நீங்கள் நல்லா நடிச்சிருக்கீங்களோ அது மாதிரி இன்புட்லாம் கொடுத்ததே இல்லை ஃபஸ்ட் டைம் நான் தமன்னாக்கு இந்த படத்தோட ஸ்டில்ஸ் அனுப்பிச்சு யூ ஷாக்ட் ஆல் ஆஃப் அஸ் அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன் ஏன்னா படம் பார்த்து குரூவில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டது தி அதர் சைட் ஆஃப் தமன்னா அப்படிங்கிறத பார்த்து ஏன்னா ஆடியன்ஸ்க்கே வந்து இந்த தமனா புதுசாக இருப்பாங்க தமனாவை கமர்ஷியல் ஹீரோவாக பார்த்துருக்கோம் ஃபைட்டிங் ஹீரோயினாக பார்த்துருக்கோம் பட் இது வந்து ஒரு சென்டிமெண்டல் எமோஷனல் ஹீரோனாக பெர்ஃபாமன்ஸ் ஓரியன்டாக பார்த்தது வந்து இந்த படம் தான் இன்னும் சொல்ல போனால் இப்போ நீங்கள் ஒரு சாங் பார்த்தீங்க ஆக்சுவலாக வந்து அந்த சாங்கே நான் படத்துலேயும் தூக்கலாமான்னு நான் யோசித்தேன் ஒரு செகண்டு ஏன்னா அந்த படம் பார்க்கும்போது அந்த தமனாவோட கேரக்டர் இந்த க்ரியே இந்த இம்பேக்ட் இட்ஸ் க்ரியேட்ஸ் நமக்குள்ளே அவ்வளோதான் இருந்துச்சு ஸோ தமனா அப்படி ஒரு க்ரியேட் இம்பேக்ட் பண்ணிட்டு எண்டில் வந்து டக்குன்னு ஒரு மாஸ் சாங் போடணுமான்னு யோசித்தேன் அப்புறம் ராசிக்கு நான் என்ன திட்டுவாங்கன்ட்டு அந்த சாங் அப்புறம் பண்ணிட்டேன் அந்தளவுக்கு வந்து தமனாவோட கேரக்டர் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு தேங்க்ஸ் தம்னா ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுத்தணும் அவங்கள ரோப்பில் தொங்க வச்சு தரையில் தர தரனு இழுத்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கஷ்டமான கேரக்டர் ஒரு ஆர்டிஸ்டாக ஏன்னா ஹீரோயினாக பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுக்கு ஒரு நல்லா கம்ஃபர்ட் ஜூனில் இருப்பாங்க நடிக்க வைக்கிறது இந்த படத்தில் கம்ஃபர்ட் ஜூனே கிடையாது நோ மேக்கப் ஃபுல்லாக ஆக்ஷனு அவங்க வந்து நின்னாலே ரோப்போடு ரெடியாக ஃபைட்டர்ஸ் நிற்பாங்க எங்கேயுமே ஒரு இடத்துல அவங்க மொதல் சுழிச்சிருந்தா கூட நாங்களாம் அப்செட் ஆகிருப்போம் அப்படி இல்லாமல் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணி இந்த கேரக்டருக்கு வந்து உயிர் கொடுத்துருக்காங்க தேங்க்ஸ் தமனா அண்ட் ஆஃப் அண்ட் கண்ணா ராஷி கண்ணா என்னென்னா ரொம்ப நான் ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நான் பார்க்குறது என்னோடய கம்ஃபர்ட்ஸும் ஏன்னா நான் ஒரு கொஞ்சம் கிறுக்குத்தன்மாவாக சினிமா எடுப்பேன் ஒரு படம் ஆர்டரில் இருக்காது ஆர்டிஸ்ட் என்ன சீன் எடுக்க போகிறது வந்து நான் ஒரு வெவ்வேறு ஆர்டர் எடுப்பேன் ஒரு எட்டாவது ஷாட் ஃபர்ஸ்ட் எடுப்பேன் அப்புறம் பன்னெண்டாவது ஷாட் எடுப்பேன் அந்த மாதிரி எடுப்பேன் அப்போது நடிக்கிற ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன டவுட் வரும் இவன் என்ன ஒழுங்காக தான் எடுக்கிறானா விஷயம் தெரிஞ்சா எடுக்கிறானா அந்த மாதிரிலாம் கன்ஃபியூஷன் வரும் ஸோ அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு என் மேலே நம்பிக்கை வரணும் டைரக்டர்ஸ் மேலே நம்பிக்கை வரணும் இவன் என்ன எடுத்தாலும் நம்ம இவன் சொன்னது பண்ணால் போதும் இவன் கரெக்டாக பண்ணுவாங்கிற நம்பிக்கை வந்துடும் அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்கோட ஒர்க் பண்ணும்போது அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்கு தான் எனக்கு இருக்கும் அந்த வகையில் ராஷிகண்ணா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான ஆர்டிஸ்ட் அவங்க லைக் தமன்னா மாதிரி ராஷிகண்ணா முக்கியமாக ஆஸ் அ ப்ரொடியூசர் டைரக்டராக நான் சொல்கிறது என்னென்னா ஃபர்ஸ்ட் பார்க்குறது கேரக்டரு கரெக்டாக இருக்கணும் செகண்டு கம்ஃபர்டபிலிட்டி அவங்களுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வரணும் நம்ம சொல்கிறது அவங்க நல்ல ரிசல்ட் கொடுப்பாங்க நம்ம அவங்களுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வரணும் நமக்கு அவங்க மேலே நம்பிக்கை வரணும் ஸோ அந்த கம்ஃபர்ட் சோன் வந்து ராசிக்கண்ணா ரொம்ப சூப்பராக கொடுத்தாங்க அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னொரு இன்ட்ரஸ்டிங்கான சாங் ராஷிகன்னா ஷூட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு பட்டு அந்த சுச்சுவேஷனுக்கு வேணாலும் முதல்ல ஆதியே ஃபீல் பண்ணார் அதனால் பண்ணல சாரி ராஷி நாட் யூஸிங் அதர் சாங் தேங்க்ஸ் ஃபார் யூ அதுக்கப்புறம் அரண்மனையில் எனக்கு இருக்கிற பெரிய சவால் என்னன்னு பார்த்திங்கன்னா காமெடி ஏன்னா அந்த காமெடி கதைக்குள்ளேயும் வரணும் கதையை தாண்டி போகக்கூடாது அதே நேரத்தில் மற்ற படத்தில் சின்ன ஹியூமர் வந்தால் கூட ஒரு கேரக்டர் சும்மா தடுக்கினா கூட வந்து ஆடியன்ஸ் சிரிப்பாங்க என்னோடய படத்துக்கு வரும்போதே எங்களா சீக்கிரம் பார்க்கலாங்கிற மாதிரி தான் வருவாங்க ஏன்னா காமெடி இருக்குன்னு தெரியும் ஸோ இதை மீறி வந்து சிரிக்க வைக்கணும் கதைக்குள்ளே இருக்கணும் ஆல்ரெடி மூணு பாட் பார்த்துட்டாங்க மூணு பாட்லேயும் வந்து காமெடியன்ஸ் பேயை பார்த்து பயப்படுறது எல்லாம் காட்டிட்டோம் இதுக்கு மேலே வித்தியாசமாக ஒன்று பண்ணணும் அது வந்து ஒரு பெரிய சவால் காமெடியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பேப்பரில் இருக்கிறது க்ரியேட் பண்ணுறது தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் அது நான் வெங்கட் இருக்காரு மேக்சிமம் வெங்கட் வந்து அவரோட இன்புட் பயங்கரம் அவர் தான் நான் ஸோ நிறைய தடவை சொல்லியிருக்கேன் உடம்புபடாத சகோதரர் நாங்கள் பேப்பரில் ஒரு ஃபார்ட்டி தான் மீதி சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து லொக்கேஷனில் அந்த ஆர்டிஸ்ட் இன்புட்டோடு வரணும் அந்த வகையில் அருமையான டீம் பார்த்திங்கன்னா யோகி சரலாமா விடிவி சிங்கம்புலி எல்லாருமே இதில் பெரிய சவால் அதாவது கதை பண்ணுறதோட பெரிய சவால் என்னென்னா யோகிக்கும் பிடிவிக்கும் கெட்டப் பொருள் தான் ஏன்னா யோகி முடிக்கி எந்த வச்சாலும் அவருக்கு செட் ஆக மாட்டேன் இது ஒரு வழியாக அதை செட் பண்ணோம் இன்னொரு என் லைஃப்பில் பண்ண பெரிய பொய் என்னென்னா பிடிவி சாரை பார்த்து கொஞ்சம் மீசி எடுக்க சொன்னேன் அவர் முதல்ல தயங்கினார் என்னடா பண்ணுறதுன்ட்டு டகால் என் படத்தோட பழைய டைலாக் தான் அடிவேலன் வந்து ஒரு படத்தில் நீங்கள் பா கமலஹாசன் மாதிரி இருக்கீங்க வாழ்வை கமல் மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி வீட்டி வீட்டை நான் சொன்னேன் நீங்கள் மட்டும் மீசி எடுத்துட்டா காதல் மனை ஜெமினி கணேசன் மாதிரி இருப்பீங்கட்டு முதல்ல தயங்கனவரும் அதை மீசி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே அப்படியே தான் இருக்கேன் தலைவராக ஜெமினி கணேசன் மாதிரி தான் இருக்கேன் ஜாலியிலனார் ஸோ இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு நல்லபடியாக காமெடி சூப்பராக வந்துடுது சரலா வந்து என்ன சொல்கிறது என் படம் எல்லாத்துலேயும் இருக்காங்க ஜீனியஸ் தமனா சொன்ன மாதிரி வந்து தாய் தாய்க்குள்ளத்தில் பெண்களில் வந்து காமெடி பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரேர் இத்தனை வருஷம் வந்து சர்வை பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட காமெடி சென்ஸ் அந்த டைமிங் இந்த படத்தில் வந்து அவங்களோட அவங்களோட விஷயம் ஒன்றே ஒன்று தான் கண்ணடிப்பாங்க பட் அந்த கண்ணடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை அதோடய டைமிங் அவ்வளோ சூப்பராக வந்து அதுவும் பண்ணியிருந்தாங்க ஸோ மொத்தத்தில் வந்து அரண்மனை வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்ச எனக்கு நிறையா வந்திருக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம் சிஜி ஆர் ஆர் மியூசிக் சாங்கை ஆதி நல்லா பண்ணுவார் அதெல்லாம் விஷயம் அதை நான் ஸ்பெஷலாக சொல்ல போகிறது இல்லை பட் இந்த படத்தில் ஆர் ஆருக்கு நான் குறிப்பாக சொல்லணும் ஆதி சீவா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வழக்கமாக ஆர் இந்த ஆர் ஆர் படத்தில் ஆர் ஆர் ஆறு டெம்ப்ளேட் மியூசிக் டெம்ப்ளேட்னு ஒன்று விஷயம் இருக்குது அந்த ஸ்கேரி மூமெண்ட்ஸ் ஜம்ப் ஸ்கேருக்கு வந்து அங்கே பேங்க் கொடுக்குறது அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு ஆர் ஆறில் வேறு மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க பிரமாதமாக ஸ்ட்டாக வந்துருக்கு ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண சந்தோஷ் ஜெயபிரகாஷ் சார் எல்லாேருக்கும் தேங்க்ஸ் இன்னும் நிறையா சொல்லணும் அது வெவ்வேறு அடுத்தடுத்த கட்டத்தில் சொல்கிறேன் இந்த மாதம் ஏப்ரலில் வந்து அரண்மனை ஸ்கிரீனுக்கு வருது ஸோ உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் அப்புறம் எல்லாம் பார்த்து ரசித்து ஆதரவு கொடுங்க அப்புறம்